மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து மாந்திரிகம்தான் வந்து ஒரு முக்கியமான கலையாக இருக்குது. அந்த மாந்திரிக கலையிலேயே சித்தி பெற்றால் அது ஒரு ஒரு கலையாக மாறுது. அது எப்படிப்பட்டதுன்னா, நம்மளை வந்து ஒரு தெய்வம் தொடர்பு கொள்வது எப்படின்னா மனசால் தான் தொடர்பு கொள்ளுது. அதனால் வந்து அந்த மனசு எப்படி வந்து தெய்வத்தை அறியுது, புரியுதுங்களா? இப்போது அந்த மாதிரி அறியுதுன்னா அப்போது மனசால் எது வேணாலும் புரிஞ்சிக்க முடிய தன்மை வந்து மனதுக்கு உண்டு. அதனால் இந்த மனதுக்கு உரிய விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் வந்து எப்படி உருவாகுது ஆனால் பார்க்கும்போது மனக்கவலை, ஒரு ஏமாத்தினா அந்த ஏமாத்தினா அவங்களோட பாசம் வச்சு அவங்க ஏமாந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்களால மனதளவில் வந்து அது எடுத்துக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அதுவும் வந்து பாதிப்பு உள்ளாக்கி கொடுக்கும் அந்த மனமும். அது மட்டும் இல்லை, நம்ம செய்யாத ஒரு தவறுக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கும் போதோ இல்லை அது அதுக்குரிய ஆளுங்களை வந்து நம்மக்கிட்ட சண்டை போடும்போதோ நம்ம மனசு வந்து பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி கவலைகள் மா எல்லாமே சேர்ந்து தான் மனிதனுக்கு நோய் உருவாக்கி கொடுக்குது. அது இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து ஒருத்தர் மேலே தீராத ஒரு அன்பு வச்சிட்டோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து நம்ம விட்டு போனாலோ இல்லை நம்மளை விட்டு இறந்து போனாலும் அதுவும் வந்து மனதளவில் பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு மனிதனுக்கு நோய் உருவாக்கி கொடுக்குது. அப்போது அந்த மனதுக்குள்ளே இருக்கிற பதிவுகளும் அந்த மனதுக்குள்ளே இருக்கிற பாதிப்புகளும் சரி பண்ணால் அந்த நோயும் சரியாயிடும். இதுதான் வந்து மாந்திரிகத்தில் நல்ல சித்தி பெற்ற ஒரு மனிதனுக்கு இது சாத்தியம். இது அற்புதமான ஒரு விஷயம். அது அது எப்படின்னு பார்க்கும்போது தூக்கமின்மை ஏற்படுது ஒரு மனுஷனுக்கு. இரவு நேரத்தில் தூக்கமே வர மாட்டேங்குது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், ஏன் தூக்கம் வரல நான் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் இரவு நேரத்தில் இருக்கும். இது மாத்திரை சாப்பிட்டாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு எந்த மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் குணமாகாது. ஏன்னா இது வந்து மனதில் பதிவாயின ஒரு பாதிப்பு. ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம பார்க்கும்போது, ஒரு எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கும்போது, ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம பயப்படுறோன்னு வச்சுங்க, உடனே வந்து வயிறு கலக்கும், வயிற்றுக்குள்ளே ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம உடனே வந்து டாய்லெட்டு போகிற சூழ்நிலை ஏற்படும். அப்போது ஒரு மனசுக்குள்ளே பயம் வந்த உடனே வயிறு கலக்குது, உடனே வந்து டாய்லெட் போகிற மாதிரி நிலை ஏற்படுது. அப்போ என்ன சுரப்பிகள் வந்து அந்த இடத்துல உருவாகுது? ஒரு பயந்த ஒரு ஒரு பயப்ப பயந்த ஒரு விஷயத்துக்கு அந்த மனசுக்குள்ளே அந்த பாதிப்பு வந்த உடனே உடலுக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுது. அப்போ நோய் அப்படி தான் உருவாகுது. சரிங்களா? சில பேர் மயக்காச்சா ஊந்துருவாங்க, தன் நிலையை மறந்துட்டு தலை சுற்றுதான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுந்துருவாங்க, ஏதாவது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் கேட்கும்போது. அப்போது மனதுக்கு இவ்வளோ சக்திகள் உண்டு. அதே மனதில் ஆள் மனதில் பதிவான சில விஷயங்களை பாதிப்புகளை வச்சு தான் மனிதனுக்கு நோயை உருவாகுது. இந்த நோயிலேருந்து மருந்து மாத்திரை இல்லாத இந்த நோய் தீர்க்கணுன்னா மாந்திரிகத்தில் வழி உண்டு. அதுக்கு ஒரு தேவசக்தி உண்டு. அந்த தேவசக்தியை எப்படி வணங்கணும், எந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும், எந்த மாதிரி தியான மந்திரத்தை படிக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்குது. அந்த பயிற்சி பண்ணால் கண்டிப்பாக இந்த நோய் வந்து தீர்ந்துடும். அந்த நோய் மட்டும் இல்லை, எந்த நோய் இருக்கட்டும், உடம்புல ரத்த கொதிப்பு, சுகரு, பிபி, எந்த மாதிரி நோய் இருந்தாலும் அது சரிப்படுத்த முடியும். மருந்து மாத்திரை இல்லாத குணப்படுத்த முடியும். அதனால் இப்படி ஒரு முறை இருக்குது. யாருக்காவது இது தேவைப்பட்டால் என்கிட்ட கற்றுக்குங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன். தொடர்பு கொள்றதுக்கு கீழே நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி விவரத்தை கேட்டுக்கோங்க. ஓம் நமச்சிவாய.